இந்து அறநிலைத்துறை அதிகாரியுடன் இருபத்தி நாலு நாள் உல்லாசம். ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அதாவது நிர்மலா தேவியோட வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பாகுது. அதாவது இந்த மாதம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பாகுது. அதாவது நிர்மலா தேவி இந்த பேர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு பேர் தான். அதுவும் தமிழகத்தில் ரொம்பவே பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. அதாவது கல்லூரி மாணவிகளை தவறான வழிக்கு வந்து போன நேரத்தில் சில காரணங்களால் மாணவிகள் வந்து காட்டி கொடுத்த காரணங்களால் அவங்களே சிக்கினாங்க. அதுதான் விஸ்வரூபம் எடுத்தது தமிழ்நாடு முழுவதும். அதுக்கு பிறகு என்ன ஆனது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நிர்மலா தேவியோட வழக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க போகுது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்கு. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி பேராசிரியராக வந்து இந்த நிர்மலா தேவி இருந்திருக்காங்க. அந்த கல்லூரியில் படித்த பல மாணவிகளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தவறான பாதைக்கு அழைச்சி சென்றாங்க. தவறான பாதைக்கு அழைச்சதா குற்றச்சாட்டு இருந்தது. இது மட்டும் இல்லாமல் பல ஆடியோ ஆதாரங்களும் வெளிவந்தது. இதனால தான் இந்த வழக்கு விஸ்வரூபம் எடுத்தது. இதோட ஆதாரமும் இப்போ வந்து இருக்குது. இந்த விவகாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அருப்புக்கோட்டை கல்லூரி நிர்மலா தேவி, மதுரை காமராஜ் கல்லூரி பல்கலைக்கழக பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி அப்படின்னு மூணு பேர் இந்த வழக்கில் சிக்கினாங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு பிறகு வந்ததுதான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. அந்த மூணு பேர் கைது செஞ்சாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, இந்த வழக்கை அப்போதைய எஸ்பி ராஜேஸ்வரி வந்து விசாரணை நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிசிஐடியும் விசாரணையை தொடங்கி ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த வழக்கு ஃபுல்லாக விசாரணை நடத்தி இதை வந்து நீதிமன்றத்தை வந்து தாக்கல் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு நடந்தது தான் விஸ்வரூபம். முக்கியமாக அந்த வழக்கில் மாணவிகள்கிட்ட ரகசியமாக விசாரணை நடந்தது. விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல், பயங்கரமான தகவல்லாம் வெளிவந்தது. சில பல மாணவிகள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாணவிகள்ட்டெலாம் வந்து இப்போ வந்து விசாரணை நடத்தினதாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த நிலையில தான் வந்து கணேசன்றவர் என்ன பண்ணாருன்னா, இந்த வழக்கு சரியாக வந்து விசாரிக்கல, அதனால நல்லா வந்து விசாரித்து இதை வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு குழு வந்து அமைச்சிருக்கு. அதுதான் விசா குழு. இந்த குழு வந்து இந்த மாணவிகள் விசாரிக்கிறதுக்குன்னே வந்து இந்த குழு வந்து அமைச்சிருக்கு. இந்த குழுவை வந்து சொல்கிறத வச்சு தான் நாங்கள் தீர்ப்பு வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மாணவிகள் வந்து சொன்னால் தானே வந்து தீர்ப்பை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிருக்கு. ஆனால் எந்த மாணவிகளும் விசாரணைக்கு ஒத்து வரல பிறகு, அதனால தான் இப்படி தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இருக்கிற ஆதாரங்களையும் ஏற்கனவே உள்ள மாணவிகள் சொன்ன விஷயங்களையும் வச்சு இந்த தீர்ப்பு வந்து வெளியே வரப்போகுது. சிபிசிஐடி போலீசாரிடம் வந்து நிர்மலா தேவி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, வாக்குமூலம் வந்து அளிச்சிருந்தாரு. அவர் சொன்னதை பார்த்து தமிழ்நாடே இல்லை இந்தியாவே அதிர்ந்து போனது. அப்படி என்ன சொன்னார் அப்படின்னா, தேவாங்கூர் கல்லூரி உதவி பேராசிரியராக வந்து வேலையில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷம் கணவர் தம்பி மகனுக்கு வந்து மொட்டை அடிக்க போயிருக்காங்க. அதுவும் எங்கன்னா சங்கரன் கோயிலுக்கு. அப்படி சங்கரன் கோயிலுக்கு போகும்போது இந்த அறநிலைத்துறை அதிகாரியை வந்து அறிமுகம் கிடைச்சதால அவரோட வந்து பழக்கம் ஏற்பட்டு இருபத்தி நாலு நாள் வந்து உல்லாசம் அனுபவிச்சுதான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கல்லூரி அந்த கல்லூரி செயலாளர்லாம் வந்திருக்காங்களா, அந்த செயலாளர்லாம் வந்து தொடர்பு ஏற்பட்டு அவரு கூட வந்து உல்லாசமாக வந்து இருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் வந்து அவரும் நிர்மலாவுக்கு அடிக்கடி பணம் தந்துக்கிட்டே இருந்திருந்திருக்காரு. இது மட்டும் கிடையாது, கணவருடைய நண்பர்களிடமும் வந்து இவர் தனிமையில் வந்து இருந்திருக்காரு, உல்லாசமாக இருந்திருக்காரு. இதனால கணவர் வந்து இவரை ரொம்ப துன்புறுத்தியதாக சொல்லிருக்காரு. துன்புறுத்தினோடனே இதனால கோபம் அடைஞ்ச நிர்மலா தேவி என்ன பண்ணிருக்காங்கன்னா திரும்பவும் வந்து அறநிலைத்துறைக்கே வந்து போயிருக்காங்க. அறநிலைத்துறை அதிகாரியை தேடி போயிருக்காங்க. அங்கே தேடி போய் தான் இருபத்தி நாலு நாள் வந்து அவரோட உல்லாசமாக இருந்து அவரு கூடயே வந்து வாழ்ந்திருக்காரு. அதுவும் வந்து அங்கே கிடையாது, வெளியூர்லாம் போயிட்டு ரூம்லாம் வந்து எடுத்து அப்படி வந்து வாழ்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் வந்து கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து இப்படிலாம் இருந்திருக்காங்க. அங்கே ஒரு நகைக்கடைக்காரர் வந்து இருந்திருக்காரு. அவரு கூட உல்லாசமாக இருந்ததாகவும் அவர் வந்து விசாரணையை தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கு வந்தபோது தான் அங்கே வந்து ஒரு அதிகாரியோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அங்கே வந்து கௌரவ விரிவுரையாளராக வந்து இருந்திருக்காரு. அருப்புக்கோட்டை எஸ்பிகே கல்லூரியில் பணி செஞ்ச உதவி பேராசிரியர் ஒருத்தரோட வீட்டுக்கே சென்று உல்லாசமாக வந்து இருந்தாராம். இதையும் விசாரணை தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக அங்கே தான் இவருக்கு பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சது. அந்த பேராசிரியர் மூலம்தான் மற்ற ஒரு உதவி பேராசிரியர் முருகன் வந்து அறிமுகமாயிருக்காரு. அவரையும் நிர்மலா தேவி வந்து விட்டு வைக்கல, அங்கேயும் வந்து உல்லாசம் வந்திருக்காரு. அவருடைய நண்பர் கருப்புசாமி இருக்கார்ல, அந்த கருப்புசாமியோட கார்ல போன போது அங்க கார்ல இருந்துட்டு காரை வந்து நடுவிலே நிறுத்திட்டு வந்து உல்லாசமா வந்து இருந்தாராம். இதையும் அவர் வந்து விசாரணை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன் பிறகுதான் முருகன், கருப்புசாமி, நிர்மலா தேவி மூணு பேர் சேர்ந்து முக்கியஸ்தர்கள் ஒருத்தர் வந்து முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு அவங்க கல்லூரிக்கு வரதா வந்து இருந்தார். அவருக்கு வந்து மாணவிகளை செட் பண்ணி கொடுக்கறதுல ரொம்பவே வந்து பிளான் பண்ணி பேசியிருந்திருக்காங்க. இப்படி பிளான் பண்ணி பேசும்போது தான் அங்கே ஒரு மாணவியை வந்து எப்படியோ செலக்ட் பண்ணி அவர்கிட்ட வந்து கரெக்ட் பண்ணி அவருக்கு வந்து செட் பண்ணி கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இது பெரிய இஷ்யூவாக மாறி இந்த விஷயம் வந்து ஆடியோ ரிலீஸ் ஆகி இவங்க எல்லாமே சேர்ந்து கூண்டோட ஜெயிலில் போய் இருந்திருக்காங்க. ஆனால் ரிலீஸ் ஆகி நிர்மலா வந்து வீட்டில் வந்திருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இந்த வழக்கு தான் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு தீர்ப்பாக போகுது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.